அந்த சிங்கமுக கிணறுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயிலுடைய வடகிழக்கு மூலையில் ஈசானியன்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அந்த கிணறு அமைக்கப்பட்டிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய கிணறு. அந்த கிணற்றிலிருந்து தான் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த உள்ளார இருக்க மூலவராகிய கங்கை கொண்ட சோழீஸ்வரருக்கான நன்னீராட்டல் என்று சொல்லப்படுகிற அந்த அபிஷேகம் செய்ய அந்த தண்ணீரை தான் எடுத்துகிட்டு போய் செஞ்சிட்டு இருக்கு, மரபாக இருக்குது. எங்களுக்கு எந்த சான்று இல்லை. சொல்லப்படுகிற செய்தி, மாமன்னர் rajendra cholan கங்கை நீரை அந்த கிணத்துல வந்து கலந்திருக்கார்.
ம். ம்.
அதனால தான் அந்த கங்கை நீர் அபிஷேகம், கங்கை நீரால் தினம் அபிஷேகம் செய்த மாதிரி அந்த நீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. எனவே நன்னீராட்டல் என்பது அந்த சிங்கமுக கிணத்தில் இருக்கிற அந்த கிணற்றிலிருந்து தான் அதை செஞ்சுருக்காங்க.
ம்.
அது திருப்பணியை வந்து உடையார்பாளையம் ஜமீன்கள் செஞ்சுருக்காங்க. நீங்கள் அதிலே ஒரு கல்வெட்டு இருக்கும், காலாட்க தோளாட்க உடையார் உபயம் இருக்கும்.
ஆமா, கல்வெட்டு ஒண்ணு. ம்.
கால் ஆட்கள் தோள் ஆட்கள் உபயம் அவர் கொண்ட அவர் உபயம்னா அவர் கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு அவங்க நிறைய திருப்பணி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
அதுதான் அந்த சிங்கமுக கிணறு.